ஒரே ஊர் தானுங்க.
அவரையும் கூட பிறந்த அண்ணன் தாங்க.
அண்ணனா?
ஒரே வயசுல பிறந்த அக்காளையும் தங்கச்சி தான் ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டோம். ஐயா பணத்தை வாங்குங்க ஐயா.
இந்த பணத்தை வாங்கிக்கோங்க.
ஐயா, வக்கீலுக்கு பணம் கொடுக்கறதுக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் போட்டி போடுறீங்களே, அது இருக்கட்டும். அந்த வரப்பினுடைய நீள அகலம் என்ன?
ஐம்பத்தஞ்சு அடி நீளம், மூணு அடி அகலங்க.
என்ன விலை மதிப்பு?
இருநூறு ரூபாய் மதிப்பு இருக்குங்க.
ஐயா, இருநூறு ரூபா மதிக்கக்கூடிய ஒரு இடத்துக்காக ஐயாயிரம் பத்தாயிரம் செலவழிக்க வந்திருக்கீங்களே, இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்தா எவ்வளவு பெரிய நிலத்தை வாங்கலாம்? இப்படித்தான் காரணா பொறாத காரியத்துக்காக போட்டி போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்கு போறது, ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறது, கடைசியில தன் குடும்பத்தை பிச்சை எடுக்கிறதுக்கு தெருவில் நிறுத்துறது. ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் தம்பிங்கிற உறவு பாசம் இருந்தா உங்க ரெண்டு பேர் வயலுக்கு மத்தியில ஒரு வரப்பு இருக்குமா? இருக்கலாமா?
நீங்க சொல்றது நியாயம்தான். ஏதோ பெண்டாட்டி பேச்சை கேட்டதும் கொஞ்சம் சூடு வந்துடுச்சு. நான் இப்பவே போய் வேலையை நான் வரப்பே எடுத்துடுறேன். அண்ணே, நாம இனிமே